இத்தனை வருஷமாக நானும் ஏகப்பட்ட Iftar நோன்பு திறப்பு விழா பார்த்துருக்கேன், திறப்பு நிகழ்ச்சி. ஆனால் நேற்று நடந்தது மாதிரி ஒரு நிகழ்ச்சி என் வாழ்க்கையில் சத்தியமாக நான் பார்த்ததே கிடையாது. கலைஞர் வருவார், ஜெயலலிதா அம்மா வருவாங்க, மூப்பனார் வருவார், எடப்பாடி வருவார், இன்னும் எவ்வளவோ தலைவர்கள் இங்கே வந்து Iftar நோன்பு திறப்பதற்காக வருவாங்க. அந்த கண்ணியத்தை எங்கேயுமே அவங்க மிஸ் பண்ணதே கிடையாது. அழகாக அவங்க வருவாங்க, அவங்களை வரவேற்று அந்த மத தலைவர்கள் உள்ளே கூட்டு போவாங்க, உட்கார வச்சு ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுப்பாங்க. அதற்கப்புறம் அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ரொம்ப ஜம்முன்னு காரில் ஏறி வந்துடுவாங்க. எங்கேயுமே எந்த அசம்பாவிதங்களும் ஏற்பட்டதே கிடையாது. இவர்கள் போகிற அந்த மசூதிக்கு எந்த விதத்திலும் களங்கம் ஏற்பட்டதே கிடையாது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் Vijay வர்றாரு. Vijay வர்றதை பார்த்தீங்கன்னா ஏதோ தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரா மாதிரி அந்த அவருடைய பிரச்சார வேனில் ஏறி அவர் அப்படியே கையை காமிச்சிக்கிட்டு, அவர் தொப்பியை வேற போட்டிருக்காரா, இப்படி கையை காமிச்சிட்டு வரும்போது தலைவான்னு கத்துறாங்க. இங்கே ஏறி குதிக்கிறான், அங்கே ஏறி குதிக்கிறான், அப்படியே ஒரே தள்ளு முள். பாதி பேர் இஸ்லாமியர்கள் அல்லாத ரசிகர்கள் வந்து மசூதிக்குள்ளே புந்துட்டான். பல இடங்களில் அந்த கண்ணாடிகள் எல்லாம் உடஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. பல இஸ்லாமியர்கள் வெளியில் வந்து பேசுவதெல்லாம் வீடியோவாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அது வருத்தமாகவும் எரிச்சலாகவும் கூட இருக்குது. என்னென்னா குடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது அது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ரொம்ப காலையிலிருந்து மாலை வரை அவங்க அப்படி பாடி எச்சில் கூட விழுங்காமல் அவங்க வந்து அந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது யார் யாரோ சம்பந்தம் இல்லாமல் உள்ளே வந்து அந்த இடத்தின் புனிதத்தையே அசிங்கப்படுத்துவதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு தெரியல. இப்போ Vijay வந்து எல்லா மதத்தினரும் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. மிகச்சிறந்த விஷயம். ஆக்சுவலாக மத நல்லிணத்திற்கு மிகச்சிறந்த மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். எல்லா மாநிலத்திற்கும் முன்னோடியாக நாம தான் இருக்கோம். இங்கே வந்து மத கலவரங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பம். அதை எப்படியாவது ஏற்படுத்திடணும்னு இங்கே எவ்வளவோ முனைப்புகள் நடந்தாலும் போங்கடா வெண்ணைகளா, நாங்கள் எல்லாம் சகோதரர்கள் தாண்டா அப்படின்னு தோள் மேல் தோள் போட்டுக்கொள்கிற பக்குவம் உள்ள மனிதர்களாக நாம் மாறியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் Vijay வந்து மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டாக Iftar நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது நல்ல விஷயந்தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, காலகாலமாக அரசியல்வாதிகள்கிட்ட நாம் பார்த்ததை தான் விஜய்கிட்ட பார்க்கணுமாங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. நீங்கள் ரொம்ப சாதாரணமாக விஜயாவே வந்துட்டு போங்களேன், உங்களுடைய அடையாளத்தை ஏன் வந்து மறைக்கணும்? அங்கே நீங்கள் தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் நம்முடைய கருத்து. Vijay வந்து ஒரு தீவிரமான கிறிஸ்துவராக இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவே வந்து பல கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறாரு. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கும்பமேளாவில் போய் விஜயுடைய அப்பாவும் அம்மாவும் மூழ்கி எந்திரிச்சு வந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாய்பாபா கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து அவங்களுடைய எண்ணம், நாங்கள் வந்து தீவிரமான கிறிஸ்தவர் அல்ல, எங்களுக்கு எல்லா மதமும் சம்மதம்ங்கிற அளவுக்கு அவங்க மாறியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதே மனநிலையோடு தான் விஜயும் இருக்கார். அதை வந்து நம்ம பல இடங்களில் உணர முடியுது. இப்போ ஒரு இந்து கோயிலுக்கு போகும்போது விஜய் வந்து காவி வேட்டியை கட்டிட்டு போகிறாரு. இல்லை இல்லை, அப்போ ஏன் வந்து இங்கே வரும்பொழுது நீங்கள் லுங்கியை கட்டிக்கிட்டு தலையில் ஒரு தொப்பியை வச்சுட்டு ஏன் ஒரு வேஷதாரியாக மாறணுங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இங்கே அரசியல்வாதிகள் காலகாலமாக பண்ணுகிற ஏமாற்று வேலையை விஜயும் பண்ணணுமாங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ஆனால் நல்ல வேலையாக விஜய் வந்து இந்து மத பண்டிகைகளுக்கு எந்த வாழ்த்தும் சொல்லாமல் இஸ்லாமிய கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்வதை வழக்கமாக வைக்கல. ஸோ அந்த வகையில் நமக்கு நிம்மதி. இப்போ சமீபத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்தது கூட விஜய் வந்து வாழ்த்து தெரிவித்தார். அப்போ எம்மதமும் சம்மதம்ங்கிற ஒரு மனநிலையை அவரும் சரி அவருடைய ரசிகர்களுக்கும் அவர் ஏற்படுத்துகிறாருங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த ரசிகர்களை நீங்கள் முதல்ல பக்குவப்படுத்தணும். அவர்கள் இன்னமும் விசிலடிச்சாங்குஞ்சுகளாகவே இருக்காங்களோங்கிற சந்தேகத்தை நேற்றைய நிகழ்வு ஏற்படுத்திச்சு. இப்போ அது தொடர்பாக ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பேர் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. நிறைய இஸ்லாமியர்கள் ரொம்ப வருத்தத்தோடு பதிவிடுறாங்க. ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, துப்பாக்கி படத்தில் வந்து இஸ்லாமியர்களை இவர் வந்து ரொம்ப இழிவாக சித்தரிச்சிட்டாரு, அதற்கு பரிகாரமாக இஸ்லாமியர்களை புனிதப்படுத்துவது மாதிரி ஒரு படத்தில் விஜய் நடிப்பாருன்னு அவங்க அப்பா பேட்டி கொடுத்தாரு, அந்த படம் தானா இதுன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. நேற்று நடந்த அந்த சம்பவத்தை அவர் இப்படி சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று, வேற ஒருத்தர் ரஃபிக் ராஜான்னு ஒரு அற்புதமான ஒரு எழுத்தாளர், அவர் வந்து அவருடைய முகநூலில் நம்முடைய மத கண்ணியம்லாம் என்னாச்சு, அங்கே இருக்கிற மத பெரியவர்கள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி ஒரு இழிவான விஷயத்தை அங்கே அனுமதிச்சிங்க, இவ்வளவு காலம் நம்ம கட்டி காப்பாற்றி வந்த அந்த கண்ணியம் என்னாச்சு அப்படின்லாம் பல கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்குறாரு. ஒரு நடிகர் மசூதிக்கு வருவதும் அங்கு வந்து நம்முடைய மத நம்பிக்கைகளை வந்து பாராட்டுவதும் அதற்கு இணக்கமாக நடந்து கொள்வதும் நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு நடிகன் என்பதற்காகவே நடக்கிற இவ்வளவு அட்டூழியங்களையும் எப்படி நீங்கள் பொறுத்துக்கிறீங்க, எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படின்லாம் தொடர்ந்து அவர் கேள்விகளாக கேட்குறாரு. ஸோ இதற்கெல்லாம் விஜய் வந்து கட்டாயமாக பதில் சொல்லணும். ஏன்னா இப்போ அவருடைய நோக்கம் தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன், ஒரு நல்ல நோக்கம்தான். ஆனால் நீங்கள் நீங்களாகவே இருந்து இந்த இஃப்தார் நோன்புக்கு வந்திருக்கணுங்கிறது என்னுடைய முதல் கருத்து. அதற்கப்புறம் வந்து உங்களுடைய ரசிகர்களை நீங்கள் இதற்கப்புறமாவது பயிற்சி வகுப்புகளை வச்சு அவங்கள திருத்தணும். இப்போது ஒரு திரைப்படம் நடக்குது, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அங்கே வந்து கொடி கட்டி பேனர் கட்டி கொண்டாட்டமாக ஆடுறீங்க, பாடுறீங்க, விசில் அடிக்கிறீங்க, மேளம் அடித்து ஆடுறீங்க, இது எல்லாம் ஓகே. அது வந்து திரையரங்கம், அங்கே வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு கோவில், சர்ச்சு, மசூதி இதற்கான மரியாதை கட்டாயமாக நம்ம கொடுக்கணும். அங்கே வந்து நீங்கள் விசில் அடிச்சுக்கிட்டு தலைவான்னு கத்துறதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதிச்சிருக்க கூடாது. அப்படிப்பட்ட ரசிகர்கள் மீது உடனடியாக நீங்கள் யாருன்னு கண்டுபிடித்து குறைந்தபட்சம் ஒரு 10 பேரையாவது மன்றத்திலேருந்து நீக்குனீங்கன்னா அடுத்த முறை இந்த மாதிரி நிகழ்வு வரும்போது அவர்கள் ஒழுக்கமாக நடந்துப்பாங்கங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து. இன்னொன்று வந்து எல்லா நிகழ்வையுமே நீங்கள் அரசியலோடு முடிச்சு போடுவதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், படப்பிடிப்பு முடிந்து நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ஒரு விஜய், சாதாரண விஜயத்தானே போவீங்க. அங்கே வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கார் கதவை திறந்து அப்படி ரெண்டு சைடும் கையை காமிச்சிட்டா போவீங்க. அப்போது உங்கள் வீடு நாம் ஓய்வு எடுக்க போகிற இடம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குல்ல. ஸோ இதே உணர்வு தான் நீங்கள் எல்லா இடத்துலையுமே கடைபிடிக்கணும். இப்போ தவெக தொடர்பான ஒரு மீட்டிங்க்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா அங்கு உங்களுடைய தொண்டர்களை திரட்டுவதோ அல்லது வருகிற தொண்டர்களை மேலும் உற்சாகப்படுத்துவது மாதிரி கையை காட்டிட்டு போகிறதோ வந்து தவறே கிடையாது. ஆனால் நீங்கள் வர்றது எங்கே? ஒரு மதம் தொடர்பான நிகழ்வுக்கு வரீங்க. அங்கே வரும்பொழுது முதலில் அந்த கண்ணியத்தை உங்கள்கிட்டேருந்து தான் துவங்கி வைக்கணும். அப்போ நீங்கள் என்னென்னா அமைதியாக யார்கிட்டையுமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு காரில் சர்றன்னு நீங்கள் இறங்கி வந்து விறுவிறுன்னு உள்ளே போய் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு டக்குன்னு ஏறி போயிட்டே இருக்கலாமே. ஏன் திறந்த வெளியில் நீங்கள் வந்து வெளியில் வந்து அப்படியே வந்து அந்த பிரச்சார வேன்லேருந்து கையை காமிக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப வருத்தமான ஒரு செயலாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் எதிர்காலத்தில் விஜய் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா நாம் ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சூழலில் தான் விஜய் இங்கே வராரு. திராவிட கட்சிகள் செய்கிற ஒரு அரசியலைத்தான் நானும் செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு எதுக்கு நீங்கங்கிற கேள்வி சாதாரண மக்களுக்கு வந்துடும். அந்த கேள்வியை அவன் என்னைக்கு கேட்க ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கே உங்களுடைய அஸ்திவாரத்தை தோண்டிடுவாங்க. அதை வந்து நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை எதிர்காலத்தில் கட்டாயமாக அவர் நிறுத்தணுங்கிறது ஒரு பக்கம். ஒவ்வொரு முறையும் விஜய் செய்கிற சில முக்கியமான நிகழ்வுகளை நம்ம வந்து பாராட்டிக்கிட்டே இருப்போம். இப்போ மாவட்டந்தோறும் முதலிடத்தில் வந்த மாணவர்கள், முதல் 3 இடத்தில் வந்த மாணவ மாணவிகளை Chennai க்கு வர வச்சு அதை ஒரு திருவிழா மாதிரி அவர் நடத்தினார்ல, அதை வந்து ரொம்ப ரொம்ப தமிழகமே பாராட்டுச்சு. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற மாணவர்களும் நாமளும் எப்படியாவது அந்த முதல் 3வது இடத்துல வந்து விஜய்கிட்ட போய் உயர்ந்த பரிசுகளை வாங்கணுங்கிற எண்ணமெல்லாம் அது கிரியேட் பண்ணிச்சு. ஸோ அப்படித்தான் உங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் இப்படி கூட்டமாக சேர்ந்து கூத்தடிப்பது தான் என் கட்சியினுடைய நிலைப்பாடு, அப்படி தான் எங்கள் தொண்டர்கள் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பார்வையை விஜய் ஏற்படுத்தினா எதிர்காலத்தில் தவெகவுக்கு பிரைட்டான வெளிச்சம் கிடையவே கிடையாது. இன்னும் கூட ஒன்று பண்ணியிருக்கலாம் விஜய். இப்போ அவருடைய பனையூர் அலுவலகத்தில் வரிசையாக சில சிலைகளை வச்சுருக்கிறாரு. இவர் வந்து வெளியில் எங்கேயுமே போகிறதில்ல. போனால் இந்த மாதிரி கலவரங்கள் நடக்குது. இப்போ சாதாரணமாக இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலை வந்து நந்தனத்தில் இருக்குது. இப்போ அங்கே வந்து ஒரு மாலை அணிவிக்கணும்னு நினச்சாருன்னா அந்த ஏரியாவே டிராஃபிக் ஜாம் ஆகும், நம்மளால் எதுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒரு படத்தை வச்சு அங்கேயே மாலையை போட்டுறாரு. இப்போ பெரியார் அண்ணா இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அவர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியும் கூட ஒருவேளை நீங்கள் அப்படி உங்களுடைய அலுவலகத்திலேயே இந்த இஸ்லாமிய பெரியவர்களை வர வச்சு அங்கே வந்து ஒரு செட்டு மாதிரி ஒன்று போட்டு அப்படி பண்ணியிருந்தா கூட உங்கள் கட்சி மீது இப்படி ஒரு இழிவான பார்வை வந்திருக்கவே வந்திருக்காது. நீங்கள் அது ஒரு கேலி பொருளாக மாறி இருக்கும். என்னையா ஒரு பனையூரை விட்டு வெளியிலே வரமாட்டேங்கிறாரே அப்படின்னு கூட பல பேர் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அந்த விமர்சனம் கூட பரவாயில்ல, இப்படி மோசமான விமர்சனத்தை ஒரு நிகழ்வு ஏற்படுத்தியிருக்குங்கிறது விஜயினுடைய எதிர்காலத்துக்கு நல்லதே கிடையாது. அதை வந்து அவர் இம்மீடியட்டாக மாற்றணும். சம்மந்தப்பட்ட யாரெல்லாம் அங்கே வந்து பெரிய கலாட்டா பண்ணாங்களோ அவங்களில் சில பேரை தேடி கண்டுபிடிச்சி அவர்களை மன்றத்திலிருந்து நீக்கணும். அல்லது கட்சி உறுப்பினர்களாக இருந்தால் கட்சியிலேருந்து நீக்கிட்டிங்கன்னா அடுத்தவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும். உடனே செய்யுங்க.